கருப்பசாமி, என் பொண்டாட்டி போயிட்டா, நான் இன்னொருத்திய பொண்டாட்டியா வச்சிருக்கேன், அவளாவது எனக்கு நிலையா இருக்கணும் சாமி அப்படின்னு ஒருத்தன் கேட்டான். யாருடாவே? அதே சங்கரன் கோவில் இல்லை, வயல் விவசாய நிலம் சம்பந்தமாக மன வருத்தம் அடைந்தது. இப்ப தொழில நொடி விழுந்து நிறைய கடன்கள் பட்டு மனவேதனை அடைந்து நாம இருக்கும் இடத்தை மாற்ற வேண்டிய நிலைமை ஏற்படுமோ என்னும் வேதனையோடு என்னைய பார்க்க வந்திருக்கியா? உண்மையா? கால் வந்துட்டு வா. இனி எந்த தீயவைகளும் உன்னை தொடாம காப்பாத்துற வெற்றி
குழந்தைக்கு புரியவே வராது. சின்ன குழந்தைன்னு தெரியாது.
வந்துரும். வா, போயிட்டு வா.
என் குழந்தை.
இந்த வழக்கு ரெண்டையும் நான் வெற்றியாக்கி தந்துருந்தேன். அதை வெல்லதுக்குரிய பணமும் உனக்கு தாரேன். வேற என்னடா வேணும்? பொண்டாட்டி கொஞ்சம் புத்தி மாறி அடிக்கடி டொக்கு டொக்குன்னு உன்னை டென்ஷன் பண்ணிக்கிட்டு இருக்காள, அவ அந்த பேவழியை திருத்தி தந்தா போதுமா? கால்
கேரளால இருக்க இங்க வீட்டோட குடும்பத்தோட
அடிச்சிடும் அடிச்சிடும். கால் விட்டுவா, கால் விட்டுவா, கால். சென்னை டு கேரளா
Chennai to Kerala.
அப்படின்னா என்ன அர்த்தம்? சென்னையிலும் இருக்கான், கேரளாவில் அவன் பிள்ளைகள் இருக்குன்னு அர்த்தம். நீ பேச போறியா நான் பேசணுமாயா?
நீங்க பேசுங்க சார்.
அப்ப நீ அமைதியா இருந்துக்கிட்டியா? மருமகனுக்கு வேலை வாங்கி தரணும்ல, அவன் கொஞ்சம் புத்தி கெட்டு போய் அலைஞ்சானே, அவனை திருத்தி தந்தா போதுமா? ஒண்ணு. திருச்செந்தூரில் கோவில் கொண்ட சினமெல்லாம் தீர்ந்ததென்று திருத்தணி கோயில் கொண்டாரா. உன்னுடைய கட்டுமனைக்கு போய் பார்த்தேன், அற்புதமான உணவகம் வச்சிருக்க. அதுல இப்போ 6 மாதமா நீ நினைக்கிற மாதிரி வருமானங்களை அள்ள முடியாம வேதனைப்பட்டுக்கிட்டு இருக்க, உண்மையா? ஆனா இப்ப கடன்களும் மன தொல்லைகளும் கொஞ்சம் இருக்கு. ஒரு சொத்தை விற்கணுங்கிறதுக்காக பிளான் போட்டுக்கிட்டு இருக்க, இதுவரை நடக்கல. அதை நடத்தி தரணும் கருப்பசாமி கேட்கிறேன். கால் நீங்களாம் எந்த ஊரு? நான் திருநெல்வேலியை கூப்பிட்டுக்க, போய் உட்காருங்க முதல்ல, நான் எதுக்கு போயிருவேன்.
தலைமை மட்டும் இல்லையா?
உன்னுடைய வீட்டை வித்து தந்தா போதுமா?
நல்ல விலைக்கு நல்ல விலைக்கு
நல்ல விலைக்கு வித்து தரேன், கடனை தீர்த்தாரேன், தொழிலை நல்லா ஆக்கி தரேன்.
அதான் வேணும்.
நல்லா 3 முறை என்னை பார்க்கலாம். அதே திருநெல்வேலி எல்லை சாமி, எனக்கு நிலையான பொண்டாட்டி இல்ல சாமி, சாமி நிலையான பொண்டாட்டி. கல்யாணம் முடிச்சிட்டியா? உன்னுடைய கட்டுமனைக்கு போய் பார்த்தேன். ராமன் ஒரு புறம் சீதை ஒரு புறத்தை போல உன் பொண்டாட்டி ஒரு பக்கம் நீ ஒரு பக்கமா இருக்கிய. அதனால இப்ப அவ வேணுமா வேண்டாமாடா? வேணும். அவ மனதை போய் கேட்டேன், அவங்க வீட்டு தொல்லை கேட்டுட்டு உன்னைய உன் பக்கம் அவங்க பக்கத்துல இழுக்கிறதுக்கு அவ பிளான் போட்டுக்கிட்டு இருக்கா. அவ கூட போய் வாழுதியா? அவளை எங்க வர வைக்கணுமா? காலில் விழுத்துவா. கேப்பா எங்க பேர்ல வா. உன் மனசு சரியில்லையே, இன்னொரு தடவை கால் உட்கார். 3 முறை என்னைய பார்க்கவா. வார புதன்கிழமை சாயங்காலம் வா.
மாசமா இருக்க 7 மாசம்.
வார புதன்கிழமை சாயங்காலம் என்னைய பார்க்கவா.
மாசம் 7 மாசம்.
எந்த மாசமும் இருந்து போகுது. வார புதன்கிழமை என்னைய பார்க்க வரேன். வேலையை விடு, ஓடி விடு, போ, ஓடு ஓடு ஓடு. அதே நெல்லை மாநகரம் கருப்பசாமி என் பொண்டாட்டி போயிட்டா, நான் இன்னொருத்திய பொண்டாட்டியா வச்சிருக்கேன், அவளாவது எனக்கு நிலையா இருக்கணும் சாமி அப்படின்னு ஒருத்தன் கேட்டான். யாருடாவே வா வரேப்பா வந்தானா? வாராயோ வெண்ணிலவே இன்பம் தராத நிலையே. உட்கார். இப்ப இருக்கவங்களுக்கு என்னவெல்லாம் தொழில் தெரியும்?
வேலை பார்க்க, சமையல் வேலை.
என்ன வேலை பார்க்கா?
சமையல் வேலை.
சமையல் வேலை பார்க்க. பக்கத்துல வா. இவளை ஒன்ன விட்டு பிரியாம காப்பாத்தி தந்தா போதுமா? இவ கூட நிலையா இருக்க வச்சா போதுங்களா? கால் வாப்பா. வெற்றிவேல் முருகனுக்கு ஆயுள் காலம் வரை அவன் கூட இருப்பானா?
சரி.
வெற்றியாக்கி தர நல்லா
சாமி வருமானம்
வழி தந்துட்டேன். சந்தோஷம்.
ஆள் இருக்கா அப்படி?
அதே திருநெல்வேலி எல்லை பிள்ளையின் கல்யாணத்தை பற்றி கேட்க வந்தது. பிள்ளைனா யாரும் ஆம்பளை பையனா? கால் விட்டுவாங்க. பொம்பளை பிள்ளையா ஆம்பளை பிள்ளையா? பொம்பளை பிள்ளை. பொம்பளை பிள்ளைய கேட்டுக்கிறது யாரு?
கூட்டமா கொஞ்சம் வெளியே உட்காந்துருக்காங்க.
இன்னும் ஒரு முறை கால் விட்டுவாங்க.
நீங்களே ஒழுங்கா நிக்க மாட்டீங்க.
உன்னுடைய கட்டுமனைக்கு போய் பார்த்தேன். உன் மகனுடைய ஜாதகத்துல சர்ப்பகார தோஷம் இருக்குன்னு சொல்லிட்டாங்க. அதனால 1.5 3/4 வருஷம் கல்யாணத்தை பத்தி பேசும் பொழுதெல்லாம் பிரச்சனையும் துயரமும் தடைகளும் ஏற்படுகிறது. அதனால இனிமேலாவது இந்த கல்யாணத்தை நடை தரணும் கருப்பசாமி அப்படின்னு ஒரு கேள்வி நீ கேட்க.
நிச்சயம் நிச்சயமா அதான்.
நடை தந்தா போதும்ல? கால் வந்துவா.
வைகாசி பிறந்தாச்சு, பணம் இல்ல, கல்யாண காலம் வைகாசி. ஏய் வீட்டம்மா வாட்டு இருப்பான், உனக்கு மருமகா வாரா, சந்தோஷமாரு வெற்றி அடைஞ்சுவா.
வீட்டம்மா.
இந்த பணம் தான். கருப்பசாமிக்கு சங்கரன் கோவில் திருநெல்வேலி உட்காருப்போ. சங்கரன் கோயில்
கல்யாணம் நல்லபடியா நடக்கும் சாமி.
சங்கரன் கோயில்
திருநெல்வேலிலாம் போங்க. சங்கரன் கோயில் மட்டுமா? சங்கரன் கோயில் மாத்திரமா? சங்கரன் கோயில் மாத்திரமா? சங்கரன் கோயில் மாத்திரமா?
எல்லாம் உட்காருங்க, தயவு செய்து கீழே உட்காருங்க.
திருநெல்வேலிலாம் போக முதல்ல போக சொல்லுப்பா.
இப்படி இறங்கல் பண்ணீங்கன்னா எப்படி கொண்டு முடியும்?
அருள்வாக்கு வழங்குறது நடக்குதுன்னா எல்லாரும் கீழே உட்காருங்க. எல்லாம் சாமி அருள்வாக்கு முடிச்சு கிளம்புவாங்க. எவ்வளவு நேரம் கத்த முடியும்?
திருநெல்வேலிலாம் போகையா முதல்ல?
கொஞ்சம் பொருளை கேட்டு புரிஞ்சுக்கோங்க தயவு செஞ்சு.
திருநெல்வேலிலாம் போங்க. எனக்கு காது ஏன் சொல்ல மாட்டேன், நீங்க கேளுங்க.
திருநெல்வேலி.
சுடமான சாமி உன் வீட்டு பக்கம் இருக்காரோ? வாராரே, அறுவாளை தூக்கிட்டே தான் பார்த்தேன். இன்னொரு தடவை கால் வந்துட்டு வா. உன் கட்டுமனைக்கு போனேன். உன் பிள்ளைய பத்தி என்ன மனக்குழப்பம் உனக்கு?
பையன் கொஞ்சம் பொண்ணுதான், பையன் கொஞ்சம் பொண்ணு.
அவனை வாக்கு திருத்தி தெளிவாக்கி தந்தா போதுமா? கண்ண மூடு, கால் வந்துட்டு வா.
கொஞ்சம் அமைதியா இருக்குமா?
இந்தா கடனையும் தீர்த்து தாரேன், உன் பிள்ளையும் குறையில்லாம ஆக்கித்தாரேன். இந்த மகளே நல்லா. அதே சங்கரன் கோயில் பகுதி கணவன் மனைவி, கணவன் மனைவி. எப்பா கையில கொஞ்சம் வலியும் வேதனையும் உடையவன். உன் முன்னாடி எங்கடா? உன் மனைவி எங்க? கால் வந்துட்டு வா. உட்கார் உட்கார், உட்கார முடியாது. உன் கட்டுமனைக்கு போய் பார்த்தேன். 3.75 ஆண்டுகளாக மந்திர தந்திரம் போல வேலைகள் நடந்து செய்வனையால பாதிக்கப்பட்டுட்டு சொல்லி மனவேதனைப்பட்டு இருக்கேன். இப்ப அதனால தொழிலுக்கும் போக முடியாம கடன்பட்டு வீட்டுக்குள்ள கண்ணீர் விட்ட காவலை நடந்துகிட்டு இருக்கு. இந்த உடம்புக்கு எதுவும் உயிருக்கு ஆபத்து வந்துருமோங்கிற ஒரு பயமும் தன்னால் முடியாத ஒரு வேதனையும் நடந்துகிட்டு இருக்கு. உண்மையா இல்லையா? கால் வந்துட்டான்.
ஆச்சி, அழாத.
இந்தாப்பா, இந்த வேதனையை படிப்படியா தீர்த்து தந்துருந்தேன். எந்த குறை இல்லாம வாழ வச்சார. வேற என்ன வேணும் மகளே? நல்லா ஆக்கி தரேன். முன்னு 3 முறை என்னைய பார்க்க வருக. சந்தோஷமா இருக்க. போயிட்டாங்க. வெள்ளிக்கிழமை போயிட்டாங்க.
4 பேரும் வந்து அந்த ஆச்சி ஊத்துற தோசை போட்டாங்க. முருகானந்தம் திருப்பூர்.
வந்துருவான் வந்துருவான்.
முருகானந்தம் திருப்பூர் ஒரு ஆட்சி வந்து அழுது உட்கார்ந்துருக்கு.
உங்க அம்மா
முருகானந்தம் திருப்பூர் பக்தர் வந்து அந்த ஆட்சியை கூட்டு போகும்.
பாட்டியம்மா, உங்க பையன் கிடைச்சாச்சு.
கொட்டை போட்டிருப்பான கழுத்துல. ஏய், உத்தராட்ச கொட்டை போட்டிருப்பான் கழுத்துல. அவன் தானடா? பாரிக்கா கேட்டுக்கார. எங்க போடா, அம்மா கூட்டு ஊருக்கு போ. ஏக்கா அழாத. நாதங்கோ ஒளியாதங்கோ. அதே சங்கரன் கோவில் இல்லை, வயல் விவசாய நிலம் தகுந்தமாக மன வருத்தம் அடைந்தது. அப்பா என்னக்கா விவசாயம்? கால் உண்டோ கால் உண்டோ. என்ன உனக்கு விவசாய இடத்துல பிரச்சனை?
விவசாயம் சரியில்லை, ஆடு மாடு.
கண்ண முடிக்கா. உனக்கு இப்ப கிரகங்கள் சரியில்லாம தான் அது நடக்கலையே தவிர யாரும் செய்வன இவனை தகடு வச்சு எந்த தவறும் நடக்கவில்லை. அதனால வீணான குழப்பம் செஞ்சு பூஜை புரஸ்காரம் பண்ணி கெட்டு போயிடாத. காலில் விட்டு வா, நான் கொடுக்கிற கனியை கொண்டு போடு, பூமி பொறிவா விளையும். இந்தா 4 கனியும் 4 மூலையில போட்டுக்கா. நஞ்ச புஞ்ச விளையும் அக்கா, பருத்தி வெடிக்கும் அக்கா. நல்லா போயிட்டோம்.
மகா
ஒரு கேள்விக்கு தான் வேணும், போயிட்டோம். சங்கரன் கோயில் உத்தரவு முடிஞ்சது, எல்லாரும் போங்க. இந்த இடத்தை வெற்றிடமாக எனக்கு காட்டுங்க.
எல்லாமே உட்காருங்க. கூப்பிடுவாங்க.
இந்த இடத்தை எனக்கு வெற்றிடமாக காட்டுங்க.
உட்காரலாம். பக்தர் கூட அப்படியே அமைதியா உட்காரலாம்.
சரிதானா? உன்னுடைய கட்டுமனைக்கு போய் பார்த்தம்பா, தெய்வத்தின் திருவுருவங்களை உருவாக்கி இருக்கக்கூடிய ஒரு கிரியா சக்தியை பெற்றவன் நீ. ஆனா இப்ப தொழில நொடி விழுந்து நிறைய கடன்கள் பட்டு மனவேதனை அடைந்து நாம இருக்கும் இடத்தை மாற்ற வேண்டிய நிலைமை ஏற்படுமோ என்னும் வேதனையோடு என்னைய பார்க்க வந்திருக்கியா? உண்மையா? கால் விழுந்து வா.
உன் தொழிலை மீண்டும் தொடர்ந்து கடனை தீர்த்து வெற்றியா வாழ வச்சு தந்தா போதுங்களா? வேற என்னப்பா வேணும்? பக்கத்துல வா. கண்ணை முடிக்கா. உனக்கு கிட்னியில் இருக்கக்கூடிய பாதிப்பு இயக்கத்தை குறைக்காது, உயிர்கண்டம் ஆகாது. கவலைப்படாம இரு, ஜெயிச்சிருவேன். வெற்றி உண்டு. காப்பாத்தி தரேன். இந்த கடனை தீர்த்து தரேன், காசு பணம் நிறைய தரேன். டைவர்ஸ் கேஸ் சென்னையில். சொல்லுங்க சொல்லுங்க.
டைவர்ஸ் கேஸ் சென்னை வட்டம் டைவர்ஸ் கேஸ் உள்ள ஆளு வரலாம். அவருக்கு அண்ணா அவர்களுக்கு வழிவிடவும். அந்த பக்கத்துக்கு கொஞ்சம் வழி விட்டு ஓரம் கொஞ்சம் அமைதி.
யாருக்குடா டைவர்ஸ் அப்ளை பண்ணிட்டியா? கால் வந்து ஆச்சி கொஞ்சமாவது தொண்டையை ஓச்சி வை. உன்னுடைய கட்டுமனைக்கு நான் போய் பார்த்தேன். உன்னுடைய நேர்மைக்கு தகுந்தாற் போல் உன் மனைவி வாழ தகுதியற்றவள். அதனால உன் பெற்றோர்களையும் உன்னுடைய நண்பர்களையும் இழிவுபடுத்தி உன் வாழ்க்கை சின்னாபின்னமாக்கப்பட்டது. உண்மையா? இதற்கு இடையில நமக்கே உயிர் சேதம் ஏற்பட்டு விடுமோ என்ற ஒரு பயமும் வேதனையும் உன் உள்ளத்தில் உண்டு.
வச்செல்லாம் எடுத்ததா வாயில.
அதனால நீ இப்ப அப்ளை பண்ணிருக்கிறது சட்டப்படி சரியானதுதான்.
குழந்தை என்னன்னே தெரியல.
அதுல உனக்கு வெற்றியாக்கி நல்வாழ்வை அருளக்கூடிய பாக்கியம் உனக்கு கிடைச்சாச்சு. இனி எந்த தீயவைகளும் உன்னை தொடாம காப்பாத்துற வெற்றி
குழந்தைக்கு புரியவே வராது. சின்ன குழந்தைன்னு தெரியாதா?
வந்துரும். வா, போயிட்டு வா.
என் குழந்தையா
அடுத்து கருப்பசாமிக்கு. அம்மா நீ வார எங்க இருக்க? நாகாத்தம்மன் கோயில் எங்கம்மா இருக்கு? உன் வீட்டு பக்கம் இருக்கோ? படம் எடுத்து வாராள, அதான் கேட்டேன். பால் பழங்கள்லாம் உண்டு. ஆனந்தமாக நின்று கவித்துவத்தோடு ஒரு குழந்தை பாக்கியம் கொடுப்பாள். பிறக்கும் புள்ள ஆண் வடிவத்தில் பிறக்கு, ஆம்பளை பையன் தான் பிறக்கான். சிவநேசன். என்ன பேரு? கால்
புளியரை கருப்பசாமிக்கு, புளியரை கருப்பசாமிக்கு.
அரோகரா. வாங்க. ஏன் சிவநேசன் பேர் வச்சேன்? நாதர் முடி மேல் இருக்கும் நல்ல பாம்பே. சிவபெருமான் பக்கத்துல என்னடா இருக்கும்? பாம்பு இருக்கும். அதனால சிவநேசன் பேர் வச்சு ஒரு ஆண்மகனை அழைப்பாய், ஆனந்தமாகவும் இருப்பாய். இப்ப இருக்கிற வீட்டை மாற்ற வேண்டும் என்று சொல்லி பல பேர்கள் உன்னிடம் புத்தி சொல்வார்கள். மாற்ற வேண்டாம், மகிழ்ச்சி அடைவேன்.
கடனை தீர்த்து தாரேன், வண்டியை நல்லா ஓட்டி தாரேன், எந்த ஒரு தடை இல்லாம ஆக்கி தாரேன். ஒரு வாரம் கேட்டுக்கோ.
உடம்பு உடம்பு வந்து வீக்கா இருக்குன்றாங்க. அது எனக்கு தான் குழந்தை.
யாருக்கு? கண்ணமுடே, நீ கொஞ்சம் தொடாம இரு. தூக்கத்துல உன் பிளமெல்லாம் கொஞ்சம் போகுதுடா, சரிதானா? அதை நிப்பாட்டிட்டேன், இனிமே போகாது. போ, நல்லா போ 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 போ. கருப்பசாமிக்கு, கருப்பசாமிக்கு எனக்கு ஒரு குழந்தை வர வேணும் அப்பா. ஏய்
பெண்ணை பக்தர் குழந்தை வரம் கேட்டு வந்த பக்தர். அமைதி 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 அமைதி, அமைதியா இருங்க. சென்னை பக்தர் அமைதி அமைதி.
எல்லாரும் அமைதியா இருங்க. இந்த மாதிரி நீங்க அமைதியா இருக்கணும், நான் எஞ்சி போயிருவேன்.
சென்னை பக்தர் அமைதியா இருங்க.
என்னை ரொம்ப டென்ஷன் பண்ணாதீங்க நீங்க. அப்பா வேண்டாம், நீங்க அங்கேயே நில்லுங்க சார்.
அப்பா வேண்டாவா?
நீங்க கருப்பசாமிக்கு உன்னுடைய உடலை கொஞ்சம் ஆராய்ந்து பார்த்தேன்.
அரோகரா.
கர்ப்பப்பை சம்பந்தமாக எதுவும் பாதிப்பு இருக்கான்னு பார்த்தேன். 3 விதத்தில் நீர்க்கட்டிகள் இருப்பதாக ஒரு ரிப்போர்ட் இருக்கு. அது உனக்கு பாதிப்பை தராது. ஆனா இயற்கையாகவே தெய்வ சக்தியால் உனக்கு குழந்தை பிறந்துரும். அப்படி பிறக்கிற பிள்ளை அம்மன் தெய்வத்தினுடைய வடிவத்தோட பெண் தெய்வமாக பிறக்கும். காமாட்சின்னு பேர் வச்சுட்டான். கால்
புளியரை கருப்பசாமிக்கு, புளியரை கருப்பசாமிக்கு, arulvakku sithar ஐயப்ப சாமிக்கு.
வாப்பா வா. சித்திரை மாதம் பிறந்தவுடன் குழந்தை ஜனனமாகும். வெற்றி அடைந்து என்னை ஆனந்தமுடன் பார்ப்பீர்கள்.
தொழில் ரொம்ப நல்லாதான் போகுது, ஆனா பில் எதுவுமே வர மாட்டேங்குது சாமி. ரொம்ப கஷ்டமா இருக்கு.
வர வைக்கிறேன், இன்னும் இருந்து பணம் வரும். சந்தோஷமா இருங்க, போங்க. வாங்க, விபூதி வைக்காங்க.
தம்பிக்கு கல்யாணம்.
போ போ போ.
உள்ள வராங்களா?
மெட்ராஸ் நான் கூப்பிடணுமா வேண்டாமா? அப்படின்னா வாயை பொத்திக்கிட்டு ஊமா கிடக்க இருக்க பாப்போம். சென்னை டு ஸ்ரீரங்கம். சென்னை டு ஸ்ரீரங்கம் சொல்லியிருக்கேன். ஸ்ரீரங்கத்துல வீடு இருக்கு, சென்னையில வாழுதாங்க.
உங்களை யார் முன்ன வர சொன்னா? நான் உங்களுக்கு நிக்கதானே சொல்றேன். உங்க இஷ்டத்துக்கு இங்க இடிச்சுட்டு வந்தீங்கன்னா இங்க சொல்ல யார்
நீ புதுமையாக ஒரு தொழில் ஆரம்பிக்கணுங்கிற ஒரு எண்ணம் உங்க உள்ளத்துல ஓடிக்கிட்டு இருக்கு. யூடியூப் ஆஃப் பண்ணுப்பா, யூடியூப் வேண்டாம். சத்தம் போடாம வரணும், அமைதியா பக்தனை போல வரணும்.
சென்னை அமைதியா இருக்கணும்.
என்னடா வழக்கு தம்பி?
கடை விஷயமா வழக்கு சமய செக் போன
கால்
நிப்பாடுங்க, நிப்பாடுங்க. நீங்க யார் பாத்தீங்களா? அப்படியா, அப்படியா, அப்படியா.
மகன்
நீங்க யாருண்ணே?
மகனே புறப்பட்டாச்சா? ஒரு மாலை கொடுப்பா. உணர்ச்சியில் விளையாடும் உன்னத கவி சிங்கம் தளர்ச்சியில் விழலாகுமா? மகனே சந்தனம் தேராகுமா? நான் தருகிற மாலையை வாங்கி செல்லுங்க. சென்று வென்று வெற்றியுடன் வருக. பொண்ணாங்க பின்னால என்ன பேச்சுவார்த்தை?
எல்லாம் சென்னைக்காரங்க போதாமா?
வாங்க நேராவது
சென்னைக்காரங்க.
கொண்டாப்பா வாடா. வீட்டுல திருவிளக்கு வென்று வா மகனே வென்று வா. உன்னுடைய கட்டுமனைக்கு போனேன். வியாபார தொழில் ஸ்தாபனம் சம்பந்தமாக நீதிமன்றத்தில் ஒரு வழக்கும், ஒருத்தருக்கு செக்கு கொடுத்து நீ ஏமாத்திட்ட அப்படின்னு சொல்லி ஒரு வழக்கு இருக்குடா, இருக்கா கால். ஆனா அவன் ஏமாத்தல, அவன் நிலைமை என்ன செய்வான்? வெண்ணி தருவான். என்ன தருவான்? போய் வெண்ணி தருவான். இந்த வழக்கு ரெண்டையும் நான் வெற்றியாக்கி தந்துருந்தேன். அதை வெல்லதுக்குரிய பணமும் உனக்கு தாரேன்.
சரி சார்.
வேற என்னடா வேணும்?
மழை இல்லை சார். சம்சாரம் யாரும் சார்.
வேற ஒரு துணையை தேடி தரணுமா?
ஆமாம் சார்.
இந்தா சித்திரை மாசம் 30க்குள்ள வரும், வெற்றி அடைவாய், ஆனந்தமும் பெறுவாய்.
சரி சார்.
வருக மகளே. என் பிள்ளைய கட்டி கொடுத்த இடத்துல நல்ல வாழல, ரொம்ப வேதனையா இருக்கு.
யாரு யாரு?
யாரு? அம்மா
கரெக்டா கவனிச்சு வாங்க, அப்பதான் அமைதியா இருங்க.
எங்க என்ன கட்டி கொடுத்திய?
அந்த ஆள் வந்தாச்சு, அமைதியா இருங்க.
ஆள் வேற சொல்லிக்கிட்டு என்ன விளையாடுவே நாங்க? என்ன பேசிக்கிட்டு இருக்கீங்க? பின்ன போங்க, ஆள் வேற ஆள் சொல்லிக்கிட்டு இருக்கு. இங்க இருந்து இழுத்துட்டு வந்து எல்லாம் மனுஷனா தெரியல இங்க நிக்கிறவங்க எல்லாம்.
உங்க பிள்ளைய கட்டி கொடுத்துருக்கீங்களா? எங்க இருக்கு?
சென்னையில் சார்.
அந்த யாரு கூட வாழ்ந்துகிட்டு இருப்போம்?
2 நாளா வீட்டுக்கு வந்து
சண்டை போட்டிருக்காங்களா? இவர் பிள்ளைய வேற நாட்டுல கட்டி கொடுத்துருக்காரா? அப்படிதானே? எல்லாம் நலமாய் நடக்கும்.
மணி எத்தனைடா? உன் பிள்ளைய வளம் குறையாம வாழ வச்சு தந்தா போதுமாப்பா?
ஆனா ரெண்டு குழந்தைங்களுக்கு குழந்தை இல்லை சாமி. அன்னைக்கு பக்கத்துல அன்னைக்கு கடையை வித்து கொடுக்கணும்னு சொன்னா போட்டோ எடுத்து வர சொன்னீங்க.
இந்தா முதல்ல பிள்ளைகளின் வாழ்க்கையை செம்மையாக்கி தாரேன்.
சரி,
ஒரு பிள்ளைக்கு குழந்தை பாக்கியமும் தாரேன். உன் கடனையும் தீர்த்து தாரேன்.
ரெண்டு குழந்தை.
அந்த கடையில கொண்டு போய் இந்த கனியை வை, பணமா மாறும்.
சரி,
போயிட்டு வா, வெற்றி.
இன்னொரு குழந்தை.
அடுத்து பேசுவோம் அதை பத்தி. கருப்பசாமிக்கு Chennai to Kerala, Chennai to Kerala
Chennai to Kerala.
அப்படின்னா என்ன அர்த்தம்? சென்னையிலும் இருக்கான், கேரளாவில் அவன் பிள்ளைகள் இருக்குன்னு அர்த்தம். நல்ல சிந்திச்சு வாங்க.
அப்படி போயிருங்க.
கால் வந்து வரலாம்,
வேற ஆளுக்கு வந்து
வரலாம்.
ஒரு ஒரு ஆளா
வருகா வருக. நீ பேச போறியா நான் பேசணுமாயா?
நீங்க பேசுங்க சார்.
அப்ப நீ அமைதியா இருந்துக்கிட்டியா? மருமகனுக்கு வேலை வாங்கி தரணும்ல. அவன் கொஞ்சம் புத்தி கெட்டு போய் அலைஞ்சானே, அவனை திருத்தி தந்தா போதுமா? ஒண்ணு, உன் இடத்துல அளவு போட்டு வச்சிருக்கிய அதை பில்டிங் ஆக்கி தரணும், அதுல கொஞ்சம் இடைஞ்சல் இருந்துக்கிட்டு மாத்தி தந்தா போதுமா? ரெண்டு, அப்புறம் உன்னுடைய பணங்கள்லாம் நிறைய பிரிஞ்சு வேதனைப்பட்டு கடன் பட்டுட்டிய, அதை இழந்த செல்வத்தை மீட்டி தந்தா போதுமா?
மணி
பொண்டாட்டி கொஞ்சம் புத்தி மாறி அடிக்கடி டொக்கு டொக்குன்னு உன்னை டென்ஷன் பண்ணிக்கிட்டு இருக்காள, அவ அந்த பேவழியை திருத்தி தந்தா போதுமா? கால்
கேரளால இருக்க இங்க வீட்டோட குடும்பத்தோட
அடிச்சிடும் அடிச்சிடும், கால் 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 இருக்கு. வரலாம். எல்லாமே இன்னும் 22 நாட்கள்ல மன மாற்றமும் உயர்வும் உனக்கு கிடைச்சிடும். சந்தோஷமா இருக்கும். இந்தா செல்வமும் தான்.
பிள்ளைக்கு
சென்னை மாநகர் என் வீட்டை வித்து என் கடனை தீர்த்து தா கருப்பசாமின்னு கோட்டரோட நிக்கான் ஒருத்தன். கோட்டரோட நிக்காண்டா. அடிக்கிட்டே இரு, நான் பார்த்துக்கிட்டே இருக்கேன். இன்னொருத்தர கால் வந்துட்டாடா.
குடும்பத்துல நிறைய பெரியவங்க எல்லாம் கொஞ்சம் அனுபவப்பட வேண்டியிருக்குப்பா. அந்த அனுபவத்தை கொடுத்து உன்னுடைய நிர்வாகத்தை ஏற்றுக்கொள்ளக்கூடிய மனப்பக்குவத்தை கொடுக்கறதுக்காக இந்த பாடம் நடந்துகிட்டு இருக்கு. 30 நாட்கள்ல வீடு விலையாகும் 11 கோடிகளுக்கு எட்டித்தாரேன். உனக்கு தொழிலையும் உருவாக்கி தாரேன். கல்யாணத்தை பற்றி 3 மாதங்களுக்கு பிறகு பேசி தெளிவடைச்சு தாரேன். நல்லா கருப்பசாமிக்கு கருப்பசாமிக்கு சென்னை உத்தரவு இனி நாளைக்கு தான் இருக்கு. அமைதியா போய் உட்கார். நாளைக்கு இருக்கு, நான் இல்லைன்னு சொல்லல. ராஜபாளையம் ரொம்ப பேசாதீங்க, நில்லுங்க முதல்ல. நீங்க அங்க போய் கொடுங்க.
சென்னை பக்கம் அப்படியே உட்காரு. ராஜபாளையம்
என்னப்பா வேணும்?
ரொம்ப கடனோட ரொம்ப
பக்கத்துல வாப்பா,
தொழில் ரொம்ப கஷ்டமா இருக்குய்யா.
கண்ண முடிக்கா.
அமைதி.
உன் தெருவுல போகணும் ஒரு அம்மன் கோயில் மாரியம்மன் இருக்காளா? பிள்ளையாரும் சேர்ந்திருக்காரோ?
பின்னாடி இருக்காங்க, வீட்டுக்கு பின்னாடி பிள்ளையார்.
இருக்கிறாங்க. 2.75 ஆண்டுகளாக உன்னுடைய தொழிலுக்கு மாந்திரிகத்தால் பிணி நடந்து நஷ்டங்களும் பணங்கள் வேதனையும் இப்ப கடன்களால் தொல்லையும் இருக்க இடத்துல மரியாதை குறைவான துன்பமும் நடந்துகிட்டு இருக்கு. இந்த நிலைகளை மாற்றுவதற்கு என்ன வழி என்று எத்தனையோ இடத்தில் கேட்டாலும் கிரகம்னு சொல்லுதாங்க. ஆனா நடந்த சம்பவம் இதுதான். இதை மாற்றி வெற்றியாக்கி தந்தா போதும்ல உங்களுக்கு? கால் வந்துட்டு வரலாம்.
இருக்கிற வீடு எப்படியா? இருக்கிற வீடு
வீட்டுக்குள்ள தீய சக்தி வந்திருக்குமா? அதை வச்சுதான் நான் சொல்லுவேன்.
வாங்கிதான் கட்டணும்.
வெற்றியாக்கி தாரேன், மாத்தி தாரேன்.
எந்த இது
வார புதன்கிழமை என்னைய வந்து பாருங்க, மாத்தி தாரேன்.
தொழில் வேணையா?
புதன்கிழமை என்னைய வந்து பாருங்க. கருப்பசாமிக்கு அதே ராஜபாளையத்து எல்லை என்னுடைய பிள்ளையின் வாழ்க்கையை சீர்படுத்தி தரணும்னு கேட்டு வந்தவங்க. மெல்லவா மெல்லவா, நிதானமா வா. யாருக்கு நல்லா இருக்கணும்? கட்டி கொடுத்தாச்சா? கால் வந்துட்டு வா. அப்ப அந்த அம்மா யாரு? ரெண்டு தாயா? அத்தையும் மகன். வாக்கா வா வா வா, உட்காருங்க.
உன்னுடைய கட்டுமனைக்கு நான் போய் பார்த்தேன். இது யாரு இந்த பொண்ணு? புருஷன் எங்க இருக்கான்? இப்ப வேற வாழ்க்கை அமைச்சு தரணுமா? உன் வீட்டுக்குள்ள சனி பகவானுடைய நீலக்கதிர்கள் ஓடுகிறது. இன்னும் சரியாக 9 மாத கால அவகாசம் இருக்கு. இந்த பிள்ளையுடைய ரத்தத்திலும் தோலிலும் பிரச்சனை இருக்கும். அவைகள்லாம் மாறக்கூடிய நேரம் வந்துருச்சு. 9 மாதங்களுக்கு பிறகு புனிதமான வாழ்க்கையை அமைச்சு வாழ வச்சிருந்தா போதுங்களா? கால் வந்துட்டாங்க
அவருக்கு அரசாங்கம் ஹெல்ப் பண்ணிட்டியா?
கிடைச்சிடும். தைரியமா வருக. அடுத்து
அண்ணே நல்லா இருக்கு. என்ன வாக்கு சொல்லணுமா வேண்டாமா?
நீ வாட்ட அமைதியா.
ஏன்னா இந்த பாடு படுத்தீங்க மனுஷன் அவரு.
காங்கேயம்.
ராஜா.
RSA flash media YouTube channel like பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.